வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம திருக்குறளோட எண்பத்தி எட்டாவது அதிகாரத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த அதிகாரத்தோட தலைப்பு பகைத்திறம் தெரிதல். சரி வாங்க இந்த அதிகாரத்தோட முதல் குறளை பார்க்கலாம். பகை எனும் பண்பு இலதனை ஒருவன் நகை ஏயும் வேண்டல் பாற்று அன்று. இன்னொரு தடவை, பகை என்னும் பண்பு இலதனை ஒருவன் நகை ஏயும் வேண்டல் பாற்று அன்று. இதோட பொருள் என்னன்னா, பகை அப்படின்னா என்ன? பகைனா விரோதம்னு அர்த்தம். ஒருத்தர் மேலே தேவையில்லாத ஒரு விரோதத்தை வளர்த்துக்கிறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பண்பே இல்லாத ஒரு தீய பழக்கத்தை யாருமே விளையாட்டா கூட விரும்பக்கூடாது. இதுதான் நீதி நூல்கள் அற வழியில் செல்றதுக்காக நம்மளுக்கு சொல்லி கொடுத்த வழின்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட ரெண்டாவது குறள், வில் ஏர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல் ஏர் உழவர் பகை. இன்னொரு தடவை, வில் ஏர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல் ஏர் உழவர் பகை. இதோட பொருள் என்னன்னா, எப்படி ஒரு வீரனுக்கு அவனோட ஆயுதங்களான கதை, வில்லு இதெல்லாம் கூடவே இருக்குமோ அதே மாதிரி ஒரு உழவனுக்கு அவனோட ஏர் அவனோட கூடவே இருக்கும். ஒரு ஏர் இருக்கிற உழவர்கிட்டையும் ஒரு வில்லு இருக்கிற வீரர்கிட்டையும் கூட நம்ம பகை வச்சுக்கலாம். ஆனால் சொல்லையே, தாம் பேசுகிற வார்த்தைகளையே ஏர் மாதிரி உபயோகப்படுத்தக்கூடிய அறிஞர்கள், அறிஞர் பெருமக்கள் கிட்ட என்னைக்குமே நம்ம பகை பாராட்டக்கூடாதுன்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட மூணாவது குறள், ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகைகொள் பவன். இன்னொரு தடவை, ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகைகொள் பவன். இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருத்தன் தனி ஆளாக இருந்து நிறைய பேர் கூட பகை கொள்கிறான் அப்படின்னா அவனை இந்த உலகம் எப்படி பார்க்கும் அப்படின்னா, அவனை ஒரு பித்து பிடித்தவன் மாதிரியும் ஒரு அறிவில்லாதவனாகவும் தான் இந்த உலகம் அவனை கருதும் அப்படின்னு இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட நாலாவது குறள், பகை நட்பா கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்று உலகு. இன்னொரு தடவை, பகை நட்பா கொண்டு ஒழுகும் பண்புடையாளன் தகைமை கண் தங்கிற்று உலகு. இதோட பொருள் என்னன்னா, யார் ஒருவன் தன்னோட பகைவர்களையும் நண்பர்களாக்கி அவங்களோட சேர்ந்து நடக்கக்கூடிய பண்பு இருக்கிற பெருந்தன்மை இருக்கிறவங்கிட்ட இந்த உலகமே தங்கி இருக்கும்னு இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. இந்த அதிகாரத்தோட அஞ்சாவது குறள், தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றின் ஒன்று. இன்னொரு தடவை, தன் துணை இன்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றின் ஒன்று. இதோட பொருள் என்னன்னா,
ஒருத்தனுக்கு துணை அப்படின்றது எதுவுமே இல்லை, ஆனால் அதே சமயத்தில் அவனை நொந்து போக செய்யக்கூடிய பகையோ ரெண்டு இருக்குது அப்படின்னா அப்போ என்ன செய்யணும்னு சொல்கிறாங்கன்னா, அந்த ரெண்டு பகையில் ஒன்றை தனக்கு நண்பனாக மாற்றி தன்னோட துணையாக வச்சுக்கிட்டு அந்த பகையை வெற்றி கொள்ளணும்னு இந்த குறளில் சொல்கிறாங்க. இந்த அதிகாரத்தோட முதல் அஞ்சு குறள்கள் இப்போ முடிஞ்சிருச்சு. அடுத்த அஞ்சு குறள்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நன்றி.